பாபேலின் கோபுரம். இன்று நம் கதை பெருமையை பற்றியது. பெருமை என்பது மற்றவர்களை விட நாம் சிறந்தவர் என்று நினைப்பது. இதில் உள்ள பிரச்சனையே ஆண்டவர் பெருமையை வெறுக்கிறார். நாம் மற்றவர்களை விட சிறந்தவர்கள் என்று நினைக்கும்போது ஆண்டவர் தேவையில்லை என்றும் நினைக்கிறோம். அனைத்தையும் நாமே செய்துவிட முடியும் என்று தோன்றுகிறது. பெருமையை ஆண்டவர் எப்படி கையாள்கிறார் என்பதை இந்த கதையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதை அவர் எப்படி தடுக்கிறார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நிம்ராட் என்ற அரசனிடத்தில்தான் இது அனைத்தும் ஆரம்பமானது. அனைத்தும் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தது. உலகம் முழுவதும் உள்ள மக்கள் ஒரே மொழியை பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிலும் சில மக்கள் பாபிலோன் எனும் நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
நான் மிகவும் பிரபலமாக வேண்டும். நான் சென்ற பிறகும் அனைவரும் என்னை காலாகாலமாக நினைவில் கொள்ள வேண்டும்.
பாபிலோனில் வசிக்கும் மனிதர்கள் அனைவரும் அவனைப் போலவே சிறந்தவர்கள் என்று கூறினான். பரலோகத்தை தொடுமளவிற்கு ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று கூறினான்.
நாம் ஒன்று சேர்ந்து ஒரு கோபுரத்தை கட்டுவோம். அது உயரமாகவும் பரலோகத்தையே தொடக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதை கட்டி முடித்தோம் என்றால் பூமியிலே சிறந்தவர்கள் நாமாகத்தான் இருப்போம். வேறு யாருக்காகவும் நாம் பயப்பட வேண்டாம். அனைத்து உயிரினங்களுக்கும் நாமே தலைவராக இருப்போம்.
பாபேல் கோபுரத்தை கட்டுவதற்காக மக்கள் செங்கற்களை உருவாக்கத் தொடங்கினர். அது மிகவும் கடினமான வேலை. இருப்பினும் பரலோகத்தை தொடும் கோபுரத்தை கட்டியவர்கள் என்று அனைவரும் புகழ வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனால் மிகவும் கடினமாக உழைத்தார்கள். இந்த கோபுரத்தை கட்டுவதன் மூலம் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கப் போவதாகவும் எண்ணினார்கள். அவர்கள் ஒரே மொழியை பேசுவதனால் சுலபமாக கோபுரத்தை கட்டிவிடலாம் என்று நினைத்தார்கள். அவர்கள் பெருமை அவர்களை ஆட்கொண்டது. அவர்களின் எண்ணமே இந்த உயர்ந்த சிறந்த கோபுரத்தை கட்டுவதன் மூலம் உலகம் முழுக்க அவர்களை பாராட்டப் போகிறது என்பதுதான். நடக்கும் அனைத்தையும் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருந்தார். பூமிக்கு இறங்கி வந்து மக்கள் கட்டும் இந்த கோபுரத்தை பார்க்கவும் எண்ணினார். ஆண்டவர் மக்களின் மனதில் கோபுரத்தை விட அவர்களைக் குறித்தே எண்ணும்படி தூண்டினார். அவர்களின் செய்கையால் மிகுந்த கவலையும் கோபமும் கொண்டார்.
இவர்கள் அனைவரும் அவர்கள் எண்ணியதை செய்து முடிக்க முடியும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் அனைவரும் ஒரே மொழியை பேசுகிறார்கள். அவர்கள் ஏற்கனவே என்னிடமிருந்து விலகிச் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். விரைவில் நல்லது என்று எதுவும் இருக்காது. அவர்கள் பாவத்தை மட்டுமே செய்வார்கள். அவர்கள் மொழியில் நான் கலகம் செய்வேன். எனவே ஒருவரை ஒருவர் அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. இவ்வகையில் எனக்கு எதிராக அவர்கள் செயல்படுவதென்பது அவர்களுக்கு மிக கடினமாக இருக்கும்.
ஆண்டவர் இதை சொல்லி முடித்த பிறகு மக்களால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் ஏதோ உளறுவது போலவும் கேலி செய்வது போலவும் இருந்தது. திடீரென அனைவரும் வெவ்வேறு மொழிகளில் பேசத் துவங்கினர். சிலர் பிரெஞ்சு மொழி, சிலர் ஸ்பானிஷ் மொழி, சிலர் சீன மொழியையும் இன்னும் பல்வேறு மொழிகளையும் பேசத் துவங்கினர். அனைவரும் குழப்பமடைந்தனர்.
இதுதான் மொழிகளின் ஆரம்பம். ஒருவேளை ஆண்டவரை பற்றியே சிந்தித்துக் கொண்டு இப்படி ஒரு கோபுரத்தை கட்ட முயற்சிக்கவில்லை என்றால் என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்துப் பாருங்கள். இன்று நாம் அனைவரும் ஒரே மொழியை பேசிக் கொண்டிருப்போம். அன்றிலிருந்து ஆண்டவர் மக்களை பூமியெங்கும் சிதறடித்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், மக்கள் இந்த கோபுரத்தை கட்டத் துவங்கும்போது பாபேல் என்றால் பரலோகத்திற்கான வழி என்று பொருள். ஆனால் ஆண்டவர் மொழிகளை உருவாக்கிய பின் அதற்கு குழப்பம் என்ற பொருள் உருவாகியது. இன்று மொழிகளால் ஏற்படும் குழப்பம் அன்றிலிருந்துதான் உருவாகியது. அனைவரும் அன்று குழப்பத்தில் தவித்துப் போனார்கள். ஆண்டவர் பெருமையை எவ்வாறு வெறுக்கிறார் என்று பார்த்தீர்களா? ஒரே மொழியை பேசும்போது ஆண்டவருக்காக மக்கள் எவ்வளவோ சிறந்த காரியங்களை செய்திருக்கலாம். அவ்வாறே அவர்கள் ஒற்றுமையுடன் இருந்திருக்கலாம். அதை விடுத்து வேடிக்கையான ஒரு விஷயத்தை செய்ய நினைத்து ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினர். மற்றவர்கள் அதை பார்த்து சிறந்தவர்கள் என்று புகழ வேண்டும் என்று நினைத்தனர்.